இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை, நம்ம திண்டுக்கல்லை பொறுத்தவரை ஏறத்தாழ 17 லட்சத்திலிருந்து 18 லட்சம் வாக்காளர்களுக்கு பிரதிநிதியாக ஒருவரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல். ஏதோ 50 பேருக்கு 100 பேருக்கு ஒரு ஆள் எடுக்கிறது இல்லை, 17 லட்சம் பேருக்கு ஒருவரை தேர்ந்தெடுக்கிறது. இந்த 17 லட்சம் பேருக்கு ஒருவராக தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒருவர் தான் நாடாளுமன்றத்தில் போய் உங்களுக்காக குரல் எழுப்ப வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் குரல் எழுப்பலைன்னு சொன்னா, நம்மளை பத்தி பேசலைன்னு சொன்னா, நம்மளை பத்தி சிந்திக்கலைன்னா, நம்மளை கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால் நம்முடைய தலைவிதி, நம்முடைய எதிர்காலம் நாசமாக போகும். கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் அப்படிதான் வேலுச்சாமின்னு சொல்லி, அந்த பேர் கூட பல பேருக்கு மறந்து போச்சு, நம்ம தான் அப்பப்போ ஞாபகப்படுத்துறோம். வேலுச்சாமின்னு சொல்லி ஒருவரை திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்திலே வெற்றி பெற செய்து நாம் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினோமே, யாருக்காவது அவருடைய முகம் ஞாபகம் இருக்கா? யாராவது அவங்க கட்சிக்காரங்கள்ட்ட போயிட்டா எங்க கட்சிக்காரங்களுக்கே எங்களுக்கு அவரை தெரியலப்பான்னு சொல்றாங்க. ஏதோ அந்த தொகுதியில ஒண்ணுமே செய்யல, அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. நாம் போற பல ஊர்கள்ல அவரை கண்டா வர சொல்லுங்க நம்மள்ட்ட சொல்றாங்க, கண்டா தானே வர சொல்றாங்க, எங்க இருக்காரு நமக்கு என்ன தெரியும்? அப்ப கண்டா வர சொல்லுங்கன்னு சொல்லுகிற அளவிற்கு இன்னைக்கு ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் காணாம போயிட்டாருன்னா நம்ம என்ன செய்யறது? எங்க போய் வந்து நம்ம இந்த அநியாயத்தை யார்கிட்ட போய் நம்ம வந்து கேட்பது? அப்ப நமக்கு புரியணும். இப்போ அவர் இருந்திருந்தாருன்னா, இன்னைக்கு உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, அக்கா இருக்கிறாங்க, ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக அண்ணன் உதயகுமார் இருந்தார். இப்ப என்றைக்குமே உங்களுக்கு வந்து சேர்மனாக எங்க அண்ணன் யாகப்பண்ணன் இருக்கிறார். எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட போய் நீங்க கேட்க முடியும், நீங்க பேச முடியும். அண்ணன் மனப்பாடமா அடிக்கிறாரு, இந்த பேவர் பிளாக் நாங்க போட்டது, இந்த ஹைமாஸ் விளக்கு நாங்க போட்டது, இந்த ரோடு நாங்க போட்டதுன்னு 50 வருஷமா நடக்கிற விஷயத்தை மனப்பாடமா இந்த மக்களுடைய பிரச்சனையை பேசிக்கொண்டே இருக்கிறார். நல்லதோ கெட்டதோ மக்களோடு கலந்து கொண்டே இருக்கிறார். எந்த விஷயத்திலையும் மக்களை விட்டு அவர் பிரிவதில்லை, அதுபோல அக்காவும் பிரிவதில்லை, அதுபோல நமது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரிவதில்லை. அப்படி இருந்தா தானே மக்களுக்காக ஏதாவது செய்ய முடியும். மக்களுக்கு பிரச்சனை 24 மணி நேரம் என்ன அளவுக்கு பிரச்சனை பாருங்க. குடிக்க தண்ணி கிடையாது, ரேஷன்ல போடுற அரிசியை வாயில வைக்க முடியாது. அந்த ரேஷன் அரிசியை வாயில வச்சாலும் ஒரு மாசத்துக்கு தேராது. 16 கிலோ அரிசி தான் தர்றான், 35 கிலோ அரிசி தர்ற இடத்துல வெறும் 16 கிலோ அரிசி தான் தர்றான். கையில காசு இல்லை. நம்ம சுருக்கு மடியில வச்சிருந்த காசை பூரா இன்னைக்கு வந்து பிரிச்சு இன்னைக்கு வந்து வித்தாச்சு. கையில ஒரு அம்மா சொல்றாங்க, காப்பு ஒன்று நகை வாங்கியனால என் பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியலன்னு சொன்னாங்க. ஆனா அம்மாவுடைய ஆட்சி காலத்துல தாலிக்கு தங்கம் தந்தாங்க, ஒரு பவுன் நகை தந்தாங்க. அந்த ஒரு பவுன் நகைன்னா இப்ப 53,000 ரூபாய். அது இருந்தா நமக்கு எவ்வளவு உபயோகமா இருக்கும். +2 படிச்ச பிள்ளையா இருந்துச்சுன்னா 50,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா, காலேஜ் படிச்ச பிள்ளையா இருந்தா இன்னும் 25,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா. யார் தந்தா? இப்ப யாராவது வாங்கியிருக்கீங்களா தாலிக்கு தங்கத்தை? எங்க அதான் இப்ப வாங்கல, அப்ப வாங்குனீங்க. இப்ப 3 வருஷம் ஒண்ணும் இல்ல, இப்ப 3 வருஷத்துல ஒரு ஸ்கீமும் இல்ல. அப்ப நீங்க வாங்குனீங்க. இப்ப அரிசியே கிடைக்க மாட்டேங்குது. அரிசி விலை என்ன ஆகுது? 40 ரூபா. அதான் 3 வருஷத்துக்கு முன்னால அல்லது 5 வருஷத்துக்கு முன்னால கிடைச்ச திட்டங்கள் அது எதுவுமே இப்போ வந்து இல்லை. நம்ம இன்னைக்கு வந்து ஸ்கூட்டி எல்லாரும் வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க நம்ம மகளிர், அவங்க தந்த திட்டத்துல தானே வாட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. இப்ப யாராவது இப்ப கொடுக்குறாங்களா? ஏதாவது 1000 ரூபா கொடுக்குறேன் 1000 ரூபா கொடுக்குறேன்னு பெருமை அடிக்கிறாரு, அந்த 1000 ரூபாயாவது முழுசா வாங்கினவங்க உண்டா?
எல்லாருக்கும் முழுசா கிடைக்கல, யாரோ 4 பேருக்கு கிடைச்சிருக்கும். தகுதி அடிப்படையில் தருவேங்கிற என்ன இளவையா அது தகுதின்னு நமக்கு தெரியல. உரிமை தொகைன்னு சொல்லியாச்சுன்னா எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. முதல்ல உரிமை தொகைன்னா எல்லாத்துக்கும் கொடுத்துட வேண்டியதுதான். அது என்ன அப்புறம் தகுதி? யார் அப்பா வீட்டு காசு இது? நம்ம காசை தானே கொடுக்குறோம். ஏழை வாழைகளுக்கு கொடுக்குற காசுல கூட தகுதின்னு சொல்றாங்க. யாருக்கு வந்தது யாருக்கு வரலன்னு தெரியல. ஆனா 1 கோடி குடும்பத்துக்கு கொடுத்தேன்னு மட்டும் பெருமையா அடிச்சுக்கிறாங்க. அப்ப நாம கேட்க வர்றது என்னன்னா, 1000 ரூபாய் நான் கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, டெய்லி 400 ரூபாய் டாஸ்மாக்ல காசை பிடிக்கிறீங்களா இல்லையா? அந்த குவார்டர் கடையில கொண்டு 400 ரூபாய் கொடுத்தா தானே இன்னைக்கு வந்து அது கொடுத்து தானே இன்னைக்கு நம்ம சிரமத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அப்படிதானே பாட்டி? உண்மை தானே? மாசம் ஒரு நாளைக்கு 400 ரூபாய்னா மாசம் எவ்வளோ ஆச்சு? 12,000 ரூபாய் ஆச்சு. ஆனா அவர் தர்றது எவ்வளவு தர்றாரு? 1000 ரூபாய் தர்றாரு. அந்த 1000 ரூபாய் யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. இதை வச்சு என்ன செய்யுது? இன்னைக்கு நமக்கு வேலை கிடையாது. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் வெறும் 60 நாள் தான் கொடுக்குறான். 300 ரூபா சம்பளம்னு சொல்றான். 140 ரூபா சம்பளத்தை 6 மாசம் கழிச்சு தர்றான். அந்த 6 மாசம் கழிச்சு கவுண்டமணி சொன்ன மாதிரி வயசுக்கு வந்தா என்ன, வராட்டா என்ன, தந்தா என்ன, தராட்டா என்ன நமக்கு? அதனால நமக்கு என்ன பிரயோஜனம் நமக்கு? அப்ப நம்ம